வகால அல்லதீன ஃபின்னார் லிஹஸனதி ஜஹன்னம், நரகத்திற்கு பொறுப்பாக இருப்பதிடத்திலே நரகத்திலே உள்ளவர்கள் சொல்லுவார்கள், உதுஉ ரப்பக்கும் யுகஃபிஃப் அன்னா யௌமன் மினல் அஸாப். உங்களோட ரப்பிடத்திலே கொஞ்சம் சொல்லுங்களேன், பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லுவார்கள். ஏன்? யுகஃபிஃப் அன்னா யௌமன் மினல் அஸாப், ஒரு நாளைக்கு தண்டனையை குறைக்க சொல்லும். அந்த நரகத்துக்கு பொறுப்பான வானிடத்திலே நரகத்திலே உள்ளவர்கள் சொல்லுகிற வார்த்தையாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சொல்லுவார்கள், ஆம், உங்களுடைய ரப்பிடத்திலே நீங்கள் அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள், அவரிடத்திலே சொல்லுங்கள், யுகஃபிஃப் அன்னா யௌமன், ஒரு நாளைக்கு தொடராக வேதனையாக இருக்கிறது, தொடராக கஷ்டமாக இருக்கிறது, தொடராக நெருப்புக்குள்ள வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். குல்லமா நதுஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா லியஸூகுல் அஸாப். அவருடைய தோள்கள் கருகும் போதெல்லாம் மீண்டும் மீண்டும் தோள்களை மாற்றி மாற்றிக் கொண்டே இருப்போம். லியதூகுல் அஸாப், தண்டனை அனுபவிப்பதற்காக, செய்த குற்றத்துக்குரிய தண்டனையை அனுபவிப்பதற்காக தோள்களை மாற்றிக்கொண்டே இருப்போம். இப்ப இவர்கள் கேட்கிறார்கள், ஒரு நாளைக்கு தண்டனையை குறைக்குமாறு உன்னுடைய ரப்பிடத்திலே சொல்லுங்கள் என்று சொல்லுகிற போது அந்த வானவர்கள் கேட்பார்கள், அவலம் தக்கு தஅதீக்கும் ருசுலுக்கும் பில் பையினாத், உன்னுடைய தூதர்கள் உன்னிடத்திலே தெளிவான அத்தாட்சிகளை, ஆதாரங்களை, தெளிவுகளை கொண்டு வரவில்லையா? மார்க்கத்தை சொல்லவில்லையா? விளங்கப்படுத்தவில்லையா? இப்ப வந்து நரகத்துல வந்து ஒரு நாளைக்கு தண்டனை குறைங்க, ரெண்டு நாளைக்கு குறைங்கன்னு கேட்கிறீர்களே என்று அந்த வானவர்கள் சொல்லி உங்களுடைய வார்த்தைக்கு எந்த பெருமானமும் இல்லை என்று சொல்லிவிடுவார். நரகத்துக்கு அழைத்து செல்லப்படுகிற நரகவாசிகளை பார்த்து வானவர்கள் கேட்பார்கள், அலம் யஅதிக்கும் ருசுலும் மின்கும் யத்லூன அலைக்கும் ஆயாத்தி ரப்பிக்கும் வயுந்திரூனக்கும் லிகா யௌமிக்கும் ஹாதா. உங்களிடத்தில் தூதர்கள் வரலையா? மார்க்கத்தை சொல்லலையா? எத்தி வைக்கலையா? எச்சரிக்கை செய்யலையா? வேத வசனங்களை ஓதி காட்டலையா? நரகத்துக்கு வந்திருக்கீங்க, ஏனப்பா இவ்வளவு தவறுகளை செஞ்சீங்க என்று கேட்கும் போது கூட்டிக்கு போகக்குள்ள அந்த நரகத்துக்கு சொந்தக்காரர் சொல்லுவார்கள், வந்தார்கள், சொன்னார்கள், நாங்க கேட்கல, பொய்ப்பித்தோம், சும்மா அலட்சியம் செஞ்சோம், போங்க, இந்த நரகத்தின் தண்டனை அனுபவியுங்கள் என்று அல்லாஹ் சொல்ல போகிறானே. இந்த நரகத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காகத்தான் அல்லாஹு தஆலா கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான்.